வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். சைவ மதத்தில் போற்றப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதன்மையான சிவனடியாராக புகழ்பெற்று வாழ்ந்தவர்தான் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் சமயக்குரவர் நால்வரில் ஒருவருமானவர். தேவார மூவர் என்று சிறப்பிக்கப்படும் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியோருள் இறைவனை தோழமை உணர்வோடு திருப்பாட்டுக்கள் பாடியவர் சுந்தரமூர்த்தி நாயனாராகும். இவர் பாடிய திருப்பாட்டினை சுந்தரர் தேவாரம் என்றும் அழைப்பர். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியேன் என ஆரூரில் தியாகேசர் திருத்தொண்டத் தொகைக்கு அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டை தொகையை என்ற அற்புத நூலை எழுதி சிவனடியார்களான நாயன்மார்களை உலகறியச் செய்தார். இந்த திருத்தொண்ட தொகையை மூலமாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். அதில் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரது பெற்றோரான சடையனார், இசைஞானியார் ஆகிய மூவரையும் இணைத்து நாயனாரின் எண்ணிக்கையை அறுபத்தி மூவராக மாற்றினார். திருத்தொண்டர்களின் பெருமையை சொல்லும் திருத்தொண்ட தொகை இல்லாவிட்டால் நாயன்மார்களின் பெருமையை சொல்லும் பெரிய புராணமே தோன்றியிருக்காது. இவர் தம்பிரான் தோழர் என ஈசனுக்கே தோழராக இருந்த பேறு பெற்றவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். சுந்தரமூர்த்தி நாயன்மாரின் அவதாரம். தென் தமிழ்நாட்டில் திருமுனைப்பாடி நாட்டின் தலைநகராகிய திருநாவலூரில் விழுப்புரத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை செல்லும் பெரிய சாலையில் பரிக்கல் என்னும் இடத்திலிருந்து கிழக்கு பண்ருட்டி செல்லும் பாதையில் திருநாவலூர் உள்ளது. ஆதிசைவ குலத்தில் சடைய நாயனாருக்கும் இசைஞானி நாயனாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனார் மகனாக திரு அவதாரம் செய்தருளினார். பெற்றோர்கள் தவமிருந்து பெற்ற தங்கள் பிள்ளைக்கு நம்பி ஆரூரர் என்று இறைவனது திருநாமத்தை சூட்டி மகிழ்ந்தார்கள். நம்பி ஆரூரர் என்பதை ஆரூரன் என்று சுருக்கி அழைப்பர். இவருடைய அழகினை கண்டு சிவபெருமானே சுந்தரர் என்று அழைத்தமையால் அப்பெயரிலேயே அறியப்படுகின்றார். சுந்தரரின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய ஒரு புராண கதையும் உண்டு. சுந்தரர் ஆலால சுந்தரர் என்று பெயர் பெற்ற காரணம், பாற்கடல் கடையும் பொழுது ஏற்பட்ட சங்கடத்தின் பொழுது விஷ கிண்ணத்தை கொடுத்து சிவபெருமானுடன் சென்றார். ஹால்ஹால என்ற கொடிய விஷத்தை அவர் கொடுத்ததால் அவர் ஆலாலர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு முறை ஆலால சுந்தரன் தன் குருவான சிவனை வழிபடுவதற்காக மலர்களை சேகரிக்க தோட்டத்திற்கு சென்றார். இருப்பினும் அவர் பார்வதி தேவியின் இரண்டு அழகான உதவியாளர்களான அனிந்தித்தி மற்றும் கமலினியை கண்டார்.
அங்கே அவன் மன்மதனின் அம்புகளால் தாக்கப்பட்டான். அவனது ஆசையை அறிந்த சிவபெருமான் அவர்கள் பூமியில் பிறக்கும்படி அருளினார். ஆலால சுந்தரர் நம்பியாரூரராகவும், கமலினி பரவை நாச்சியாராகவும், அனிந்திதை சங்கிலி நாச்சியாராகவும் வெவ்வேறு இடங்களில் பிறந்தனர். அடுத்ததாக ராஜகுமாரனாய் மாறிய சுந்தரமூர்த்தி. ஒரு சமயம் மன்னனான நரசிங்க முனையாரைய நாயனார் திருநாவலூர் பெருமானை தரிசித்துவிட்டு வீதி வலம் வரும்பொழுது வீதியில் ஒரு சிறு தேர் உருட்டி விளையாடும் சுந்தரமூர்த்தி நாயனாரை கண்டார். அக்குழந்தையின் அறிவொளி திகழும் திருமுக பொலிவினை கண்டு மகிழ்ந்து அவரை வளர்க்கும் பாக்கியத்தை பெற்றோர்களான சடையநாயனாரிடமும் இசைஞானியாரிடையும் வேண்ட அவர்களும் வேண்டுதலுக்கு இணங்கி தம் மகன் அரண்மனையில் வளர வேண்டும் என்பது திருநாவலூர் பெருமானின் விருப்பம் போல் என்று அவருடன் தங்கள் மகனை முழு மனதோடு தத்து கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். மன்னன் நரசிங்க முனையாரைய நாயனார் சிறுவனான நம்பியாரூரரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று ராஜகுமாரனை போல அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்தார். நம்பியாரூரரும் பல கலைகளில் தேர்ச்சி பெற்று திருவெண்ணெய்நல்லூரில் வளர்ந்து வந்தார். ராஜகுமாரனான சுந்தரமூர்த்தி நாயனார் திருமண பருவத்தை அடைந்ததும் மன்னன் புத்தூரில் உள்ள சங்கடகவி சிவாச்சாரியாரின் மகளை அவருக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்தார். மணநாளன்று முதிய அந்தணர் உருவில் அங்கு வந்த சிவபெருமான், ஆரூரன் என் அடிமை, எனக்கும் அவருக்கும் ஒரு பெரும் வழக்குண்டு, அவ்வழக்கு தீர்த்தாலன்றி திருமணம் நடக்காது என்று திருமணத்தை தடுத்தார். திருமணம் தடைபட சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து கொண்டு அவ்வூரில் இருக்கின்ற திருவட்டுரை என்னும் சிவாலயத்துள்ளே போனார். கோவிலுக்குள் நுழைந்த முதிய அந்தணர் திடீரென்று மறைந்தார். சிவபெருமானே வந்து தன்னை தடுத்தாட்கொண்டதை உணர்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பித்தா பிறைசூடி என்ற தமது முதல் தேவார பதிகத்தை பாடி துதித்தார். அதன் பின் கடவுளானவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை நோக்கி, தொண்டனே, நீ இன்னும் நம்முடைய புகழை குறித்து பல வகையாக பாடு என்று அருள் செய்து அந்தர்தானமாயினார். அது நிற்க புதூரில் இருக்கின்ற சடங்கவி சிவாச்சாரியாரோட புத்திரியாரோ கலி ஆனந்த விரதத்தினாலேயே சுந்தரமூர்த்தி நாயனாரையே தியானம் செய்து கொண்டிருந்து சில காலத்தின் பின் சிவலோக பிராப்தியானார். சுந்தரர் தமது வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமைந்த இந்த நிகழ்ச்சியினை தொடர்ந்து சிவபெருமானை தொழுவதே தமது தொண்டென கருதி திருத்துறையூர், திருநாவலூர், சிதம்பரம் முதலான பல திருத்தலங்களுக்கும் சென்று பாடல்களின் மூலமாக இறைவனை தம்முடைய நண்பராக்கிக் கொண்டார். தேவார பதிகங்கள் பாடி இறைவனை பணிந்தார். சிவபெருமான் மீது இவர் கொண்டிருந்த பக்தி சகமார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற தோழமை வழியை சார்ந்தது. சிவபெருமானை தமது தோழனாக கருதி தமக்கு தேவையானவற்றை எல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டார். நீல நீல நினைத்தடியேன் என்று தொடங்கும் அவர் பாடிய தேவார பதிகம் மூலம் குண்டலூரில் தான் பெற்ற நெல்லை தனது ஊர் கொண்டு சேர்க்க சிவனாரிடம் உதவி கேட்பதை பார்க்கலாம். தம் பாடல்களில் சிவனாரை தோழமை உணர்வுடன் கடிந்தும் பாடியுள்ளார். இறைவா இவ்வாறான பாடல்கள் நிந்தஸ்துதி கீர்த்தனைகள் என்று இசைப்பாடல். சிவபெருமான் தம் திருவாயால் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்து பாடும்படி பணிந்தருளி மறைந்தவுடன் சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாசிரிய மண்டபத்தை அடைந்து அங்கு எழுந்தருளியிருந்த சிவனடியார்களை வணங்கி அடியார் பெருமையை விளக்கி திருத்தொண்டர் தொகை என்னும் திருப்பதிகத்தை அருளிச் செய்தார். திருவாரூரில் வாழ் அடியவருக்கெல்லாம் அசரீரியாக உமக்கு தோழரானோம் என்றுரைத்தபடியால் சுந்தரமூர்த்தி நாயனாரை தம்பிரான் தோழர் என்றும் குறிப்பிடுவதுண்டு. சுந்தரமூர்த்தி நாயனாரின் மண வாழ்க்கை. இதற்கு முன்னே திருக்கைலாசகிரியில் இருந்த பார்வதி தேவியருடைய செடியர்கள் இருவருள் ஒருவராகிய கமலினி என்பவர் அந்த திருவாரூரில் ஊர்த்திர கன்னியர் குலத்தில் பிறந்து பரவையார் என்னும் பெயரை பெற்று மங்கை பருவம் அடைந்திருந்தார். அவரும் தினம்தோறும் திருக்கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணி வருவார். அந்த பரவையார் ஒரு நாள் தரிசனம் பண்ண போகும் பொழுது அப்படியே சுவாமி தரிசனம் பண்ணும் பொருட்டு பரிசனங்களோடு சென்ற சுந்தரமூர்த்தி நாயனார் திருவருள் கூட்ட அந்த பரவையாரை கண்டு ஆசை கொண்டு நின்றார். பரவையாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரை கண்டு ஆசை கொண்டு பின் சுவாமி தரிசனம் பண்ண வேண்டும் என்று விருப்பமானது தம்மை அவ்வாசனையின்றும் நீக்கி தன்வசமாக்கிக் கொண்டு திருக்கோவிலின் உள்ளே செலுத்திச் சென்றார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் பரவையாரோடு திருமணம் நடைபெற்று முடிந்தது. இருவரும் மகிழ்வோடு வாழ்ந்து வந்தனர். சில காலத்திற்கு பின்பு திருவெற்றியூருக்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருவெற்றியூரில் சங்கிலி நாச்சியாரை கண்டு அவர் மீதும் அன்பு கொண்டு அவரையும் தமது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் தன் ஊழ்வினையின் காரணமாக இரு கண்களின் பார்வையும் இழந்தார். திருமுல்லை வாயிலில் திருவெண்பாக்கம் ஆகிய தலங்களில் சென்று இறைவனை துதித்து பாட அவரது இடது கண் ஒளி பெற்றது. பின் திருவாரூர் சென்று இறைவனை பாடும்பொழுது அவரது வலது கண்ணும் ஒளி பெற்றது. மேலும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் வாழ்வில் நடந்த அற்புதங்களை காண்போம். இவரது வாழ்வில் பல அற்புதங்கள் நடந்தன. சிவனார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தோழனாகி செய்த திருவிளையாடல்கள் கணக்கில் அடங்காதது. சிவபெருமான் கொடுத்தருளியுள்ள பன்னிராயிரம் பொன்னை விருதாச்சலத்தில் உள்ள ஆற்றில் போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்து திருக்க திருக்கண்டியூரில் இருந்து திருவையாறு செல்லும் வழியில் காவிரி ஆற்றில் வெள்ளம் விலகி வழிவிட்டது. திருப்புகலூரில் தலைக்கு அணையாக வைத்து கொண்டிருந்த செங்கற்கள் எல்லாம் இறைவனின் அருளால் பொன் கட்டிகளாக இருந்தன. மூன்று ஆண்டுகளுக்கு முன் முதலை விழுங்கிய நான்கு வயது பாலகனை மூன்றாண்டு வளர்ச்சியுடன் ஏழு வயதிற்குரிய பாலகனாக மீட்டு கொடுத்து உபநயனம் செய்துவித்தது ஊரும் உலகும் காண இந்த அற்புத அவிநாசியில் நிகழ்ந்தது. திருக்கருகாவூரில் வெயிலின் கொடுமையை தணித்தார் பொருட்டு ஒரு குளிர்ந்த பந்தல் உருவானது. சுந்தரருக்கு உணவும் தண்ணீரும் சிவபெருமானே அந்தணர் வடிவம் கொண்டு கொடுத்தது என சுந்தரரின் வரலாற்றில் நிகழ்ந்த அற்புதங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய பதினெட்டாவது வயதில் திருக்கைலைக்கு மீளும் நாள் வந்ததாக கண்டு திருவஞ்சைக்களத்து கோயிலை பணிந்து இறைவன் திருவடிகளை போற்றி சிவனடி சேர அடைந்திட பதிகம் பாடினார். சிவபெருமான் வெள்ளை யானையை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அனுப்ப அதில் ஏறி கைலை சென்றார். அங்கு சிவபெருமான் பார்வதி சமேதராக வரவேற்று முக்தியளித்தனர். இறைவனின் தோழரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் குரு பூஜை ஆடி மாத சுவாதி நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் பக்தஜனேஸ்வரர் திருக்கோவிலிலும் முக்தி அடைந்த ஸ்தலமும் ஆன கேரள மாநில திருவஞ்சை களம் என்னும் திருக்கோவிலிலும் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகின்றது. மேலும் இதுபோன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.